1050. ஏ, யாரு கார்டுகளுக்கு 1050, 1050, 60, 70, 90, 1090, 100, 1110, 1110, 1110, 1120, 1190, 1190, 1190, 1190, 1000 அக்கா, 1200, 210, 1220, 1220, 1220. யார் கார்டுகளுக்கு வெறும் 1220, 1220, 30, 50 ரூபா குறைப்புண்ணே. 1220, 1230, 1250 ரூபாக்கா. 40, 60, ஏன்னா 1250, 1250. யாருக்கார்களுக்கு 1250. இப்படிதான் அங்க எல்லாரும் கேட்கணும் நீங்க.
வீட்டுக்கு வாங்கணும், நமக்கு விற்கிறதுதான்.
கை இந்த முடிஞ்சு. யாருக்கு? ஏ ராளைக்கா எனக்கு 600 அண்ணா, 600, 600, 600, 600, 600, 600. 1100.
அண்ணா, 650.
அவர் உங்கள்கிட்ட சொல்லுங்க, போட்டு விட்டுறேன்.
அண்ணா, 650.
ஏ வீணாக்கா 650, 600. பின்னாடி போங்க. ஏ வீணாக்கா 700, வீணாக்கா 700, 700, 710 710, 700, 710 ரூபா.
40.
ஊருக்காரங்க அடிச்சு போய் நான் பார்த்துக்கோங்க.
சார், வீட்டுக்கு வாங்குற விலையை தவிர விற்கிறதுக்கு
240 ரூபாக்கா.
வீட்டுக்கு
வாங்குறீங்களா?
அக்கா 740, 740,
ஆ ஆமாம்,
எங்க வீட்டுக்கு தானக்கா, 1000 வீட்டுக்கு தானக்கா.
750. அக்கா அக்கா அவ 700 ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் 800 ரூபா 900 விற்கணும்.
நான் தான் சொன்னேன், நீங்கள் பாட்டு ஏற்றுறீங்க.
நீங்க அதுக்கு நீங்களே 900 கேட்ட வேண்டியதுதானே?
நான் அது இரு, அதுக்கு பேசாம நாங்கள் வர்றவங்கள்ட்ட வாங்கிக்குவோம்ல, அதை ஏன் இங்கே வந்து
அது நீங்க
அப்ப வாங்கிட வேண்டியதானே, மடையை
வாங்கணும்?
வாங்க வேண்டியது. உங்களை யாருக்கா
திங்காருங்க.
ஆ, ஏதோ கொஞ்சம்
கூப்பிடுவா இப்ப? ஏக்கா 740 எங்களுக்கு கூட இருக்கு. ஏக்கா 750, 750, 90, 790.
90 ரூபா பண்ணலாம்.
இவனுக்கு கரெக்டாக உங்களை கேட்குது. 800 ரூபாக்கா.
10
810, 810, 810, 810, 810. யாரு கார்டு கேளுக்கா? 810, 800 வேணுமாண்ணா? 810 வேணுமா அக்கா? 20, 40,
40
50
840, 50 ரூபாக்கா.
90.
90 வேணுமா வேண்டாமா?
வாங்கிட்டு வந்துட்டோம். வேண்டாம், நானும் விலையை ஏற்றி வேணும் கொடுத்துருங்க.
கொடுத்துடலாமா அக்கா? அப்போ கொடுத்துடலாம்ல அப்போ.
நாங்களும் நின்றுக்கிட்டு விலையை ஏற்றி விடுவோம்.
திடீர்னு அதை செய்யுங்க. எங்களுக்கு நல்லதா போச்சு. ஏன்னா விலை இங்க நல்ல விலை கூட போகும்.
அப்புறம் என்ன, நாங்கள் வாங்குறோம் வீட்டுக்கு,
டெய்லி வந்துருங்க,
ஏலத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்லண்ணே.
வீட்டுக்கு வாங்குறோம்ல, ஒரு தரம் வாங்கினா என்ன?
டெய்லி டெய்லி வந்துருங்க. என்னன்னா யாரு கூடாங்களோ
ஆ,
வியாபாரி வேற இடத்துல எடுப்பாங்கல்ல.
தூக்கி மட்டும் தான். ஏன்னா எங்களுக்கு தேவை கூட விற்கணும், அவ்வளோதான். வியாபாரம் வந்து கறிக்கு வர எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாரும் ஒண்ணுதான் அவங்களுக்கு. விலை கூட போகும்.
வாங்குறவங்கள்ட்ட நின்றுக்கிட்டு
மீன்காரன் பிடிக்க 10 ரூபா கூட தான் விற்க பார்ப்பான். கறி மீன்காரன் சொல்லி சொல்லி கொடுப்பான். நான் இதா இருக்கேன்.
நம்ம தான்.
ஐயா வீணாக்க 60, 60.
இல்லை, அந்த அம்மா அதுக்குன்னு விலைக்கு விலைக்கு எல்லாத்தையுமே ஒரு ரேட்டுக்கு ஏற்றி ஏற்றி எடுத்தா வாங்க வந்தவங்க வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறாங்க.
ஐயா வீணாக்க 60, 60, 60, 60, 60, 50, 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 50. நீ மரியாதை இருக்குன்னா 2G அதை தான் கவர்மெண்ட்லாம் கேட்கணும் பார்த்துங்க. இதை போய் கேட்டுட்டு இருக்கீங்க கேள்வி. எடுங்க 50 ரூபா.
நான் அதில் அள்ளி போட்டுனா
கிசரம் கிடக்கு. ஏ குயினாக்கா நண்டு 200, 200, 200, 200, 200, 200. ஏ குயினாக்கா 200, 100, 100, 100, நண்டு 100. யாருக்காளுக்கு நண்டு 100, 100, 100, 100, 100, 100, 110, 110, 120, 130. ஏ யாருக்காளுக்கு வெறும் 130, 130, 130, 130 ரூபா. 150, 150, 150, 150, 150, 60, 160, 70, 70, 80, 280, 90. யாரு? 200. வேணுமா 200? 200.
தம்பி எதுப்பா?
குயினாக்கா அக்கா ஓலக்கரண்டு 200, 200 குயினாக்கா, 200 குயினாக்கா, 200, 200, 200. அக்கா குயினாக்கா 100, 100, 110. ஐயா யாருக்காளுக்கா 110, 110, ஓலக்கரண்டு 110, 110, 120 வேணுமா? 120, 130 அக்கா, 130, 150, 150, 60 அக்கா, 160, 70, நூத்தி யாரு கேட்டா? 170.
புரியல.
170.
ஆமா ஆமா.
200 ரூபாக்கா. கதம் கதம் 200.
நம்பர்.
210 ரூபாக்கா. 210, 20.
அதே உடச்சு விட்டாங்களே.
30. ஏ கிலோ கிலோ 100, 100, 100, 100, 100. யாருக்காளுக்கா 100, 100, 100. மீன் கலபேக்கா குயினாக்கா ஹோட்டலுக்கு 100 ரூபாக்கா. அக்கா 100, 100, 100, 100, அக்கா 100, 100, 100, 100. ஏ கிலோ 100, 100, 100, 100, 100, 100. வந்துடுறேன். ஏ கிலோ 100, 100. ஏ கிலோ 100, 100, 100. 60, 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 70, 70, 80. ஏ 80 ரூபா.
அது ரெண்டையும்
இது ரெண்டு ரூபா.
இறாலும் நண்டு.
ஏக்கா குயினாக்கா ராள கிலோ, ராள கிலோ 800, 800, 800, 800. ஏ கிலோ 600, 600, ராளு, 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 200. ஏ இலைக்கா குயினாக்கா 700, 700, 710, 20, 30, 40, 50, 80 ரூபா, 780, 90, 800, 800. அக்கா வேணுமா? 800, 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 810, 20, 30, 40. வேணுமா? 830 ரூபாக்கா. வேணுமா? எடுங்க 800 ரூபா.
நண்டை ஊருங்க.
அதான். நண்டைகள், நண்டைகள், நண்டைகள் வேறு 200, 100, 100, 100, 120, 120, 120, 120, 120, 120. ஏன் யாருக்கான இருக்கா? வெறும் 120, 120, 120, 120, 120, 120, 120, 100 எடுங்க, 120.
நம்ம சொல்லிட்டு
இது யார் நண்டு? ஏ நண்டைகள், நண்டைகள் 60, 60, 60, 60, 60, 60, நண்டு 60, 60. யாருக்கா இருக்கா? 60, 60, 60, 60, 50 இருக்கா? உனக்கு ரெண்டு 50. ஏ வேணுமா? 50, 50, வார 50, வெறும் 50. நண்டு யாருக்கு வேணுமா? 1 கிலோ 50, கிலோ 50, கிலோ 50, கிலோ 50, கிலோ 50.
தெய்வம் போட்டுக்கிட்டு நிற்காங்க.
நண்டு வேணுமா? 50.
இந்த நண்டு, இந்த நண்டு.
சார், புளிப்பெல்லாம் அதில் போடுங்க. இது யாருக்கு இது? ஏ, ராளைக்கா, உனக்கா 800, 800 அக்கா, உனக்கா 800, 800, 800, என்ன அடை வேணும்? முறை 900 அக்கா, 900 ரூபாக்கா. அக்கா, 900, 900, 900, 900, 910, 910, 920, 920, 930, 900 ரூபா குயினக்கா.
நண்டு கொண்டு அதில்
இங்க ரெண்டு ஊளி கேளுங்கக்கா. ஏ கிலோ 60 60, ரெண்டு ஊளி 60 ரூபாய். யாருக்காடு ரெண்டு ஊளி 60 60 60. ஏ வெறும் 60 60 60 60 60 60 60, 70 ரூபாக்கா.
தம்பி கார்ல அக்கா பையில போடுமா?
அக்கா 70 70, 90, 100, 110, 20, 30,
அது காசு வாங்கிட்டு ஏலத்தில் தான்.
40.
40, 50, வேற 150.
கூட ஒரு ஏலம் நண்டு எடுத்துடலான்னு பார்க்க நல்ல
பழனா இதை எடுத்து வந்துடுறீங்களா?
120.
இல்ல, எனக்கு மட்டும் இல்லை, நண்டு கொடுங்க.
100 ரூபா திருக்கலாம்.
இந்த
ஒரு ஏலம்
60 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 60. ஏன் நண்டு 60 60 60 60 60 60 60 60 60. ஏ யாருக்காடுகளுக்கே வெறும் 60. இங்க ரெண்டு ஒரு கிலோ 60 அடிச்சு 60 60 அடிச்சுக்கா. எடுத்துக்க 60 110 60. என்ன வார?
இந்த வாவல் குறிப்பை கூட்டிட்டு போங்க.
இங்க ராளை கிலோ ராளை கையா ராளை 400 400 400 400. ஏ ராளை வெறும் 300
கறிக்காரங்க
ஏலே.
300 300 300 2 300 310 20 1.5 கிலோ இருக்கு.
நண்டு எவ்வளவு?
320 320 330 340 50 60 70 80 90 400 400 400 410 420 30 430 இழுக்க 430 40 50 90 வருமானம் 500 ரூபாக்கா.
ஃபைனலா ஃபைனலா கேளுங்க. ஏன் இந்த அண்ணாட்ட கேளுங்க பாருங்க. வேண்டாம். 40 40 90. அவ்வளோதான்.
எடுங்க எடுங்க.
500 நாங்க அவங்களுக்கு போட்டுருங்கண்ணா.
முரேசன் முரேசன் 480.
நானூறு நிப்பாட்டிட்டேன் சாமி.
போய் என்கிட்ட 400 மறந்துட்டு போய் முத
வேண்டாம் போட்டு 430 நிப்பாட்டிட்டேன் நான்.
ஏ விடு, பேச விடு.
ஓட்டு மட்டும் 200 வாங்கிட்டு ஓட்டு மட்டும் குத்தத்துக்கு
ஏட்ட வாங்கினேன்,
கவரை கொடு.
முட்டாத்தனமா வாங்குறதுல போய் என்கிட்ட.
அந்த கவர்ல இல்லைண்ணா.
இக்கா வீணாக்க ராளைகள் ராளைகள் 700 700 700 யாருக்குது?
ஏட்ட வாங்கினேன் நான் வீட்டுக்கு.
சின்ன கவரா இல்லையா?
முடிஞ்சு போன கதை, 5 வருஷத்துக்கு முன்னால முடிஞ்சு போன கதை.
ஏ ரா இன்னும் வருது இல்லையா? தொடர்ச்சியா நடத்து வருது இல்ல. அதுக்கு 1000 ரூபா ஒரு ஆளுக்கு. இக்கா வீணாக்க 600 600 600 600 600 600 வேணுமான 600 600 இப்படிதான் அலைகிறீங்க. 600 600 610 20 அக்கா 620 30 40 50 80 680 90 690 700 700 710 20 அக்கா 750 ரூபாய்க்கா.
என்ன வைங்கண்ணா
750 80னா 780 780. ஏன் ராலு யார்? 780 90. ஏன் 790 ரூபா யாருக்காளுக்கா? 790 7 வேணுமா?
தம்பி, அக்கா பையன் இல்லை ஒன்று இருக்கு பாரு, அந்த பையில அள்ளி அந்த மேல இருக்கு பாரு, எம்டி பை.
ஏ ராளை கிலோ ராளை கிலோ 1000 1000 1000 1000 1000 1000 யாருக்கு கிழக்கா?
அண்ணா 700 700 700 700.
ஏ 700 800 800 800 810 ஒரு 10 ரூபா. 810 810 810 810 810. ஏன்னா 810 நிறைய இருக்கு. 810 820 820 830 850 850 850 850 60 860 860 கிலோ என்ன 860 880 900 900.
1000 ரூபா. பெரிய பையா இருக்கு அது.
அக்கா 900 900 910 20 30 40 940.
தூத்துக்குடியில் என்ன Thoothukudi harbour beach.
அக்கா 950 ரூபாக்கா.
Beach place you Thoothukudi.
90 990 990. 1000 ரூபா அடிக்கவா?
Good morning Jai.
1000 ரூபாக்கா. 1010.
30 40 1040 1040 1050 ரூபாக்கா 90 1090 1090 1100 1100 110 1110 1110 என்ன 1110 150 ரூபாக்கா 190 1190 1000 200 அடிக்குமா 50 ரூபா குறைப்பு 1190 100 100 100 100 100.
போறா போறா.
உனக்கு இருந்தாலும் 1.5 கிலோ இருக்கும். 750 ரூபா எடுத்தாச்சு.
நண்டு முத்து தானே
இதே 70 ரூபாய்க்கு எடுத்து என்ன எடுத்தாச்சு?
1100 ரூபாய்க்கு போயிருக்கு. 850.
ஏ கனவா கிழக்கா உனக்கு 60 கனவா 60 60 60 60 60 உனக்கு 60 60 60 60 60 60 அக்கா 60 40 40 40 40 40 50 50 50 50 60 60 60 60 70 70 90
வரல. 40 ரூபா, 40 ரூபா. 60 60 90.
எல்லாம் வந்து
வேணுமா? 90 வெறும் 90 வேணா கடுங்க. அந்த கடைசி ராளைக்கிழங்கு இந்த ராளை இதையும் கூறுவாங்க.
அண்ணா ராளை கொடுங்க.
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ 1000 1000 அக்கா உனக்கு 1000 1000 1000 1000 1000 1000 1000 1100 200 எடுத்து 50 ரூபா ஒரு தான் கம்மி. ஏக்கா 1000 ரூபாய்க்கு எவ்வளோக்கா? ஐயா 1000 ரூபாய் கேள்விக்கார கேட்டு 1000 1000 1000 1000 1000 அவசரப்படுறீங்க. 1000 1010 20 30 40 50 60 70 80 90 1200 50 ரூபா குறைப்பு 1200 1200 1200 1000 வேணுமா?
1200 ரூபா. நான் அள்ளி போடுண்ணா.
1150.
மாமா அப்படி இந்த மீன் கூறுங்க பழைய.
நான் கொஞ்சம் அள்ளி போடுண்ணா.
29 36 837.
அள்ளி போடு முத்து.
ஏ பால்னா வாவல கூறுங்க.
இங்க போடுங்க, தண்ணி வந்துட்டு இங்க போடுங்க.
இங்கதான் போட போறேன். அவ்வளோ இல்ல. உருட்டி போடல.
மாமா இதை கூறுங்க.
ஒரே நிமிஷமா, ஒரே நிமிஷம். 70 70. ஏ வாவளைக்கில 2000 ரூபா. ஏன் 2000 400 400 400 400 400 400 410 410 410 410 ரூபா யாரு கேட்டுமா?
கறிக்காரங்களுக்கு சௌரியமா அடிங்க, வியாபாரி
400 400 400.
200 தரணும்.
ஏ
வாங்கிட்டு ஏதோ கொடுக்குறாங்க.
அண்ணா
நீங்க ஏமாத்த பாருங்க.
தாங்க நான் நண்டு கடைஞ்சில
நான் வாழை குறிப்பு 1000 ரூபா
வந்தாலும் பேசுங்க, காதுல போட்டுக்காதீங்க.
ரெண்டு எடுத்தாரு, ரெண்டு எடுத்தாரு.
அதான் தப்பு.
நண்டு கேட்டுட்டு இருக்காங்க.
வரல, 1000 ரூபா கொடுங்க.
என்ன ராள
குமார கூட இருக்கிறான். ஏ 2000 பாறை கிலோ 300 300 300.
ஒரு நிமிஷம் ஆளை கொடுங்க, நான் கிளம்பிடுவேன்.
ஏ பாறை யாருக்கு வேணுமா? 300 300 300 300 340 யாருக்கு வேணுமா? 340 340 340.
கனவா ஒன்றும் கூவலக்கா, கூவுவாங்க, வெயிட் பண்ணுங்க.
அடிக்கிறேன் 340.
ஏலத்துல தான்.
கேளுங்க.
320 ரூபா பாறை யாருக்கு? 320 30 40 50 350.
அடிக்கிறப்ப நம்ம கேட்ட
இதெல்லாம் விலை போல விட பா அந்த இதா இது 2300 வேணுமா?
சும்மா இருந்தா அவன் கேட்கும்போது நீ கேட்டேன்னா அப்படிதான் இருக்கும். நம்ம கேட்கும்போது டக்குன்னு எடுத்துட்டு வெளியே போயிடணும்.
அப்படி இல்லை, அதை கேட்க 350
இல்ல இல்ல, அந்த பாறை 350 ரூபா ஏலம் கேட்டிருக்காங்க.
எடுங்க. 350.
இது 2400 ரூபாயில நிக்குது. இது எல்லாம் சேர்த்து.
ஏ உனக்கு ராளை கிலோ, ராளை கிலோ. ஏ ராளைக்கா உனக்கு ராளை ராளைக்கா உனக்கு 700 ரூபாய்க்கா.
500 ரூபா கொடுங்க.
ஏ கிலோ 500, 500, 510, 20, 30, 40, 50, 80, 90, 600 ரூபா. வேணுமா? 600, 610, 20, 30, 40.
நான் ஒரு நிமிஷம் இந்த அக்காட்ட கேளுங்க.
640, 700, 710, 20, 30, 40, 50, 750. அக்கா 750.
அவங்கள்ட்ட ரெண்டு பேரும் கேட்டு முடியுங்க.
அக்கா வேணுமா உங்களுக்கு?
ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க.
60, 760, 70, 80.
அவங்க ரெண்டு பேரும் கேளுங்க. அப்படி கடைசியா வருத்தப்படுவாங்க.
அக்கா 780.
இப்போ 90 ரூபா.
90, 790, 790.
இந்த விளையாட்டு
ஏற்றி விட சொன்ன ஏற்றி விட்டுட்டு போங்க போகும்போது.
நீயே வாங்கி 750 நீயே வாங்கி அவங்கள்ட்ட கொடுங்க.
790, 790.
கம்மியாக தான் எடுத்து.
டென்ஷன் ஆகுதுக்கா, ப்ரெஷர் கூட நோய் நிறைய வரும் பார்த்துக்கோ.
அப்படி இல்லைண்ணா, நாங்கள் அப்புறம் வீட்டுக்குன்னு சொல்லி சொல்லி மக்கள்
என்ன பாடன
அக்கா வீட்டுக்கு காட்டுக்கு எல்லாம் ஒரே இதுதான், எல்லாம் ஒண்ணுதான்.
வேணும்னு
வீட்டுக்கு இருந்தா கோயிலுக்கு இருந்தா எல்லாம் ஒண்ணுதான்.
ஏன்னா அதுக்கு நீயே
பாடன நண்டை
ஏ ரெண்டே கிலோ, ரெண்டே கிலோ, ஒரு ரெண்டு எடுத்து வேணும், இது வேணுமா? ஏ ரெண்டே முன்னூறு முன்னூறு
இது
அது தட்டிட்டு இல்லையா?
முன்னூறு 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 முன்னூறு. இது யார் ஆளு?
இதை தட்டிட்டு அது பையில
அக்கா யார் ஆள் ராளு? அக்கா ராள் யார் ஆளு?
ஏன்ட்டு பிரியா இருங்க, பைய எடுத்துட்டு வரேன். அது தட்டுங்க, அப்படி ஓரமா இழுத்து வச்சு.
ஏ ரெண்டே கிலோ, ரெண்டே கிலோ, முன்னூறு முன்னூறு. அடே மீன் கிடைக்கு. ஏ கேம்டர் 200, என்ன கேம்டர் 200 200 200 200. தோக்க உடனே கிடக்குறாங்க. ஏ கால் எடுங்க, கால் எடுங்க, கால் எடுங்க, கால் எடுங்க. ஏ ரெண்டே கிலோ 200 200 200 200 200. ஆ 200 200 200 200 200.
அடிச்சிருங்க.
அக்கா ஒன்று ரெண்டு தோக்க அடிக்க எடுத்துட்டான்.
ஆ
எடுங்க 200.
பைய எடுத்து.
300. இது யார் ஆளுக்கா? ஏ ராளை கிலோ எனக்கு 600 600 வேணுமாக்கா? 600 600 600 600 600 600 600 600 600 600. அக்கா 610 குயினாக்கா 610 ரூபா.
கேளுங்க, நான் அவங்ககிட்ட தான் கேளுங்க.
610 அக்கா வேணுமா? 610, 610, 620, 620, 650 ரூபா.
நான் தான் கேட்டுருக்கேன்.
ஐயா 650 ரூபா இவ்வளோக்கா இருக்கட்டும். 650, 650 எவ்வளோக்கா?
ஆமா, ஏலத்துல. ஆமா.
700 ரூபாண்ணே. 710, 7 10 7 10 7 10 7 10, 720, 720, 720, 720. அக்கா 740, 750, 60, 70, 770, 80, 90, 790.
நான் 40 40 60.
அக்கா 790. வேணுமா அக்கா எடுங்க 790.
அதான் கனவாவே இந்த நண்டு தான்.
காலை போடுங்கன்னு கேட்க காலில் போடுங்க.
என்ன இந்த கனவாவே நண்டு?
ஏ கனவா கிலோ, கனவா கிலோ 150 150 150 150 150 100 எனக்கு 150 150.
பல்ல 100 ரூபா கனவா, கனவா 100 ரூபா. கேள்வியா?
ஆமாம் 150.
ஆ போட்டுடலாம்.
அண்ணா நண்டு கிடக்குண்ணே, பொடி மீன் கிடக்கு பாருங்க.
இது வேணும்ல 150 எடுங்க 150.
என்ன பொடி மீன் கிடக்கு பாருங்க.
பல்ல இந்த கனவா 50 ரூபா கொடுங்க.
ஏ கிலோ கிலோ 50 50 அக்கா வேணுமா? 60 அக்கா வேணுமா? 60 ரூபா சேர்த்து காணும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கு. 60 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 70 80 80
90 90 90 90 பண்ணு.
80 90 90 100 ரூபாக்கா.
காசு
போட்டுடுங்க போட்டுடுங்க.
ஏன்னா அந்த ரெண்டு கனவா
என்ன கனவா இருக்குன்னா மதுரை யாருக்கு?
நம்மதான்.
என்ன இந்த பொடி மீனை மட்டும் கூறுங்க.
ஏ கிலோ கிலோ 20 பூனைக்கு போடுறேம்மா.
பல்லா
மொத்தம் எத்தனை? ரெண்டாக்கா உங்களுக்கு?
நல்ல காரா மண்ணள்ளி போட்டு
பல்ல வாவல் கூட நேரம் ஆகுமா?
790.
காரான்னு வந்து கிடக்கல.
அண்ணா
வாங்க
பல்ல வாவல் கூட நேரம் ஆகுமா?
நமச்சிவாய் வரணும்ல,
குறைக்காதீங்கண்ணே, நான் சொல்லிட்டேன். அங்க இருந்து சுமந்து கொண்டு வரேண்ணா.
நமச்சிவாய் ஆளைய காணும்.
940,
யாருக்குமே
சுமந்து கொண்டு
1090.
குறைக்காதீங்க, நான் சொல்லிட்டேன்.
அண்ணா
எல்லாரும் கட்டி இழுத்துட்டு வரான்.
என்ன எனக்கு
நேரம் ஆகுமா?
ஆக மட்டும்
எவ்வளோக்கா? 2000 அடிக்கிட்டாக்கா?
கிளம்பிடலாமா அப்போ? என்னடா
ஒரு ஆள் குறைக்க இப்ப எல்லாரும் குறைக்க சொல்றாங்க.
எவ்வளோக்கா?
கடற்கரைக்கு சம்பாதிக்க வந்திருக்கோம்.
எவ்வளோக்கா கூற சொல்லுங்கக்கா.
உங்க பொண்ணை மட்டும்
2400 ரூபாய்.
எவ்வளோன்னு சொல்லுங்கக்கா.
போடுறதுக்கு வரல. 1200 ரூபா.
கேட்கல. 1300, 1300, 1400 கேளுக்கு. 1400, 1400, 1400, 1400, 1400. ஏ ஆயா முறியாத்தா வா வேணுமா? 1500 அடிக்குது. 1500 குதிப்பு 1000 ரூபாய் இருக்கு. 1500 அடிக்கு 1500. அடே 1500 அடிப்புமா? கம்மியாக தானே இருக்கு.
1300 சொன்னது 400ன்ட்டா ரைட்டு, அவ்வளோதான்.
1000 எடுங்க. 1450.
ஏய்
இல்லை, எனக்கு இந்த காசு வாங்கி.
1000 ரூபா கம்மியாயிட்டா?
ஏன் ஓட்டி அரை
யோ சூடா சொல்றியா?
நம்ம எடுக்க மாட்டோம். நீ அப்படி சொல்லலைக்கா.
ஒன்றும் கிடையாது.
நான் எடுக்க மாட்டேன்.
இக்கா 200 அக்கா, 200 200 200 ஏக்கா.
பல்ல
இக்கா எனக்கு 200 அக்கா. 3 குரு கிடக்கா எனக்கா?
நான் கட்டா வேண்டாம். அந்த அக்கா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு ரெண்டு தானே அது
அப்பவே கிளம்பிருப்பாங்க. என்ன என்னன்னு கூப்பிட்டு.
போய் வளரும் கலக்கு
நான் கவனிக்கேன். ஏ 200 200 200 200 ஐயா. வெறும் 3 குரு 200 ஐயா. ஏ 200.
போய் வளர்ந்தாலுங்க என்ன
ஆ போடு. ஏ குயினாக்கு 200 200 200 200 200 200 200 200. ஏ 200 200 200 200.
கீழே கட்டாட்டா
கொஞ்சம் ஒரு அரை கிலோ இருந்தாலும் பரவாயில்ல. ஏ முரளை கிலோ முரளைக்கா குயினாக்கா 150 150 150 கேம்டனே 150 ரூபாண்ணே. 150 150. ஐயா அதெல்லாம் செல்ஃப் இருக்காது. ஹலோ ஏன்னா பொடி கட்டா கிடக்கு வேணுமாண்ணே? 200 அது நல்லா இருக்கணும், கிழிச்சா நல்லா இருக்கணும். அது ஒரு 10 கிலோ 8 கிலோ 7 8 கிலோ கிட்ட இருக்கும்.
ஊர்ல வித்தா
எங்க இருக்கு பாருங்க. அது போட்டாச்சு. இந்த காட்டா மொத்தம் விலை வச்சு வாங்கினேன்.
பஞ்ச வளைவு
எங்கிட்ட இல்லை. குத்தி குத்தி சொன்னா 100 100 200. ஏ முரளை கிலோ முரளை கிலோ வேணும். 150 150 150 150 ஆனந்த கிட்ட கிலோ 1300. ஒரு 3 ஆவலும் ஒரு 3 கட்டா. சரி 150 ரூபா யாருக்கு வேணுமே? வேணுமா? 200 200 யாருக்காடு கேள்வி இருக்கா? பிஸ்கெட் 200 ரூபா.
30,000 40,000.
வெறும் 200. உங்களுக்கு வேணுமா? ஏன்னா கவர்மெண்ட் டோல்கேட் எடுக்கணும், அதை எடுத்த சொல்லிட்டு வந்து கேள்வி இருக்கானு கவர்மெண்ட். கேளு கேளு கேளு. 100 தாள 100 தாள 100 தாள 100 100 100 100 100 100 100 100 வேணுமா?
ஆள மீன் பிடிக்க
வெறும் 100 ரூபா. வெறும் 100. அங்க போனா கிலோ 80 ரூபா, இங்க 2 கிலோ 80 ரூபா.
கடையில
மொத்தம் மொத்தம் எடுக்க அப்படி கொண்டாக்கி தட்டுறா மேல தட்டுறா டேய்.
ஆளே காணோம்.
நல்ல மீன் எடுத்துக்கோங்க. அம்மா செல்ஃப் எடுக்காது. கேக்கல குயினாக்கா பாலை வேணுமா? 100 100 100 100 பாலமே 100 பாலமே 100 பாலமே 100.
அல்ல தட்டாத எடைக்கு
தட்டலாம் தெரியாது. தட்டுங்க.
எப்படி?
தட்டுங்கடா, வித்த வைக்கலாம், எடையை போட்டு போட்டு தட்டுங்க. இதுல பணமா காசா? இவ்வளவு மீன் இருக்கு, கேன் வச்சா தெரியுமா? தெரியாது. அது ஐயோ பாலை மீன் வேணுமா மீனாக்கா?
யார் இது? இந்த பையில என்ன வச்சிருக்க?
130. ஏன்னா ஒரு மனசாட்சியோட கேளுங்கண்ணே.
கவர்ல
ஏன்னா
கவர்ல கவர்ல அம்மா தட்டு எடுத்து.
ஹலோ 130. அண்ணா முருகேசனா 130 வேணுமா வேண்டாமா? 140 140 50. இது போட்டு முக்கியமாக கேட்டுக்கிட்டு கேட்டு போன வந்தவங்கள போன வேணும் போக வேண்டியது. அண்ணா எவ்வளோ வேணும் சொல்ல வாங்க. எவ்வளோ எவ்வளோ சொல்லுங்க.
ஏவே நாளைக்கு உனக்கு கரவலை வைக்க சொல்லுன்னா வருவேன் சொல்லு.
ஒரு 400 எழுதுட்டா 300 ரூபா 400 யாரும் எடுத்துக்கலாம்.
கேட்டான் அன்னைக்கு கேட்டான்.
நம்ம கடைக்கெல்லாம் கடைக்காரன் வர போகணும்னு எடுத்துக்கலாம்.
நாளைக்கு போவோம் நீ நேரத்தோட.
400 ரூபா எடுத்துக்கணும்.
போலோ டிஎம்பி பொண்ணு தூத்துக்குடி மீனவர்.
இப்போ லேசாக எடுக்கு.
வாங்கிதானே
ஏன்னா அது நேற்று 700 ரூபாய் பத்தி.
எடை போட்டு கொடுக்காயா?
ஆமாம், எடை போட்டு.
எங்க அங்கதானா?
ஏன்னா 450 ரூபாய் வேணுமாண்ணே?
தேவையா?
400 ரூபா எடுங்க. இல்லை கடை கட்டணும். கடை கட்டணும் 600 ரூபாய் கட்டணும். ஏ கிளை கிளை 100 100 உனக்கா 150 150 உனக்கா மணல 150 150 150 150 150 150 ரூபா.
How are you? Fine. Hi sister.
ஏ யார் Card வேணும்? வெறும் 150 150 150 150 150 150. ஏ அண்ணா கேம்டர் 150 அக்கா 60 160 வேணுமா?
Manimalar sister hi sister.
160 கேட்டா அவங்க கேளு. 160 170ன்னு கேளு.
பட்டை தூக்கு.
வேணுமா? 170 ரூபாய்க்கு எடுங்கண்ணா. 150.
ஒரு வச்சு அப்படியே வேலை ஏறிட்டே இருக்கும். வளரணும்.
ஏ அடுத்த கிலோ 150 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 150. என்ன கேம்டனா வெறும் 150 வேணுமா? 150 வேணுமாக்கா? 150 60 ரூபாண்ணே. 70 அங்கே 170 வேணுமா? எடுங்க முருகேசன் 150. ஏ முறையில் எழுதணும். என்னையா மனுஷன் தொகை எழுதல வேற எடுக்கல அன்னைக்கு.
இதுதான் முதல் தொகை. எங்க எடுத்த?
எடுக்க யாருங்கிறது? அறுபது 60 முருகேசன் 50 50 50 50 50 50 50 50. ஏ வேணும் தம்பி 50 ரூபா. 50 யாரு கார்டு வேணா வெறும் 50 50 50 50 2 கிலோ 50 2 கிலோ 50 50 50 50 50 60 70 80.
Sis இது தூத்துக்குடி ஹார்பர் பீச் தானா? ஆமா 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 ஜென்சி மீரா.
வேணுமா? எவ்வளோக்கா? அக்கா அது 200 150 அடிக்கிட்டாக்கா.
கிளம்பிடலாமா?
வேற ஆளு வச்சிருக்கியா?
வரலையேண்ணா.
ஏலம் வந்துட்டு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
எப்படி அந்த அங்கா தண்ணி படுத்துக்கிடுவாங்களே. நேற்று மத்தியானம் முடிய நின்றுருக்கேன், போட்டே வரல. 3 மணிக்கா?
ஏ கிள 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 150 150 முருகேசனா முருகேசனா வெறும் 150 ரூபாய் முருகேசனா. ஏ முருகேசனா கேம்டனா 150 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 ஏழுனா 150. அடிக்கா கேம்டன் 150 அடிக்கா 150.
டைமிங் வந்து
இது ஒரு 150 அடிக்கிட்டா 300 280 ரெண்டு சேர்ந்து அடிக்கிறா.
எந்த டைமா? 9 மணி. 9 மணிக்கு வந்துட்டு ஏலம் ஆரம்பிப்பாங்க.
எதுவுமே 160 கொஞ்சம் போல எடுங்க.
நீங்க 8:45 வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
கூடாத நீ போச்சு. செல்ல கொடுத்துட்டு
என்ன
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏ கிள கிள 60 60 60 60 60 பாறைகள் 60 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 100 100 100 100 100 100 பாறை என்னன்னா பாறை 100 ரூபான்மா. வெறும் 100. இந்த ரெண்டு பாறையே 100 ரூபாத்தி எடுத்துக்கணும். எல்லாமே பாறை தான். அள்ளி கொடுங்க, எல்லாத்தையும் அள்ளி கொடுங்கம்மா. ஏன் முறை 150 யாருக்கு வேணுமா? 150. ஏ கேம்டனா 160. ஓ கேம்டனா, ஏ கேம்டனா முறை வெறும் 60. 160 ரூபா, வெறும் 160. 160 கேட்குறீங்க.
ஆஃப்டர்நூன் இருக்கா சிஸ்டர்? மார்னிங் மட்டும்தான்.
இது வேணுமாண்ணா? 100 ரூபா போட்டுருமா?
கவிதா சிஸ்டர் வாங்க. நல்லா இருக்கேன் சிஸ்டர். தம்பி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
அது 700 ரூபாய்.
அதேதான்
அண்ணா இது எவ்வளோண்ணா?
100 100 100 100 100 100 யாருக்கா? 100 110 அக்கா 110. இந்த அண்ணன் 110. 120 ரூபாண்ணே.
சார் காலையில போட்டு பார்த்துட்டு
அக்கா 120. கூட எடுத்து மல்லட்டு மடவ மகன். ஏ மீனாட்சியம்மா சும்மா இருக்கீங்களா? கேட்கல. 60 60 60 பூனைக்கு யாருக்கு வேணும்? பூனைக்கு 60 60 60 60 60 60 60 60 60. ஐயா பூனைக்கு 60 ரூபா.
கடல்லே தட்டிட்டு வந்துருக்கலாம்ல.
எதுல ஆத்துலயே எவ்வளோ வச்சீங்க?
60 ரூபா பூனை. அதெல்லாம் கேட்க ஆள் கிடையாது. ஏன்னா கத்துறதுக்கு ஆவி இல்லை எனக்கு.
உங்களுக்கு ஆவி நல்லா தான் இருக்கும்.
150 50 செல்லுங்க, பயப்படாதீங்க.
போட்டுச்சு அங்கேயும் படுத்து கிடந்தா. நல்ல போய் உட்காந்துருக்காங்க.
அக்கா வேணுமா? வெறும் 50 ரூபாக்கா.
100 ரூபாய்க்கு தான் போச்சு.
வேணுமா? அவ்வளோ 50 ரூபா. ஐயா 50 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 50. யார் மீன்?
டீ குடிக்க வேண்டாம் எனக்கு. தட்டுங்க, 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 தட்டுங்க. பேசுறதுக்கு நேரம் கிடையாது. ஆனா இப்பதான் இருங்க வரேன்.
நாளை வைக்க
இப்பதான் அந்த அக்காட்ட
கேட்கல. 50 50 யாருக்காடு வேணுமா?
இப்பதான் வாங்கியிருக்கேன் அண்ணாச்சி 100 ரூபாய்க்கு.
மாரியம்மா 50 போட்டுருமா?
நான் பாத்துக்குங்க.
50 ரூபாய்க்கு.
கூட கொண்டு.
ஐயா வெறும் 50, 2 கிலோ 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 50. அக்கா குயினாக்கா, அக்கா குயினாக்கா, அக்கா குயினாக்கா, ரூபா வந்துட்டு வாங்க. வந்து
எந்த நண்டை.
எடுத்துட்டு வருவாங்க.
மீன் அனுப்பியா? எந்த ஊர் நீங்க? ராஜி, நீங்க எந்த ஊரு? மீன் வந்துட்டு நான் வந்துட்டு சொல்றேன் சரிங்களா? நான் வந்துட்டு கோயம்புத்தூருக்கு வந்துட்டு ஒருத்தவங்க சர்மியக்கா கேட்க போவேன். அப்ப வந்துட்டு எந்த ஊருன்னு சொல்லுங்க, நான் வந்துட்டு வேணா கேட்டு வரேன். நிறைய பேர் மீன் தான் கேக்குறீங்க. டிராவல்ஸ்ல எல்லாம் எடுக்க மாட்டுக்காங்க. அப்படியே எடுத்தாலும் அதிகமா பைசா கேட்காங்க. மதுரையா? மதுரை நான் கேக்குறேண்ணே. நீங்க வந்துட்டு என்னோட சேனலுக்குள்ள வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்க சரிங்களா? டிஎம் இப்ப அவங்க வந்துட்டு கேட்டிருந்தாங்க என்ன விரிவாக்கம் அப்படின்ட்டு. தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. நீங்க டச் பண்ணி பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான், ஏலம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்துட்டு நான் ஏலத்தை காட்டுறேன். டெய்லி ஏன் லைவ் போட முடியலன்னா தம்பிங்களை வந்துட்டு ஸ்கூல்ல சேர்க்கறதுனால தான் போட முடியல. சேர்த்துட்டா இனிமே வந்துட்டு நான் டெய்லி லைவ் போட ஆரம்பிச்சிடுவேன் சரிங்களா? ஓகே மக்களே, பாய். எந்த ஊர்? தூத்துக்குடி.